Hello guys, welcome to Cooking Tips channel. இன்னைக்கு வீடியோல நாம பார்க்க போற டிப்ஸ் ரவா கேசரி, குலாப் ஜாம் மற்றும் லட்டு. இது மூணுமே நல்ல சுவையா மிருதுவா நீண்ட நாட்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது எப்படிங்கறத தான் இந்த வீடியோல சின்ன சின்ன டிப்ஸா பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் யாரெல்லாம் குக்கிங் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ் நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். மொதல் டிப்ஸ், ரவா கேசரி செய்யும் போது தண்ணீரோட அளவுல பாதி அளவு குறைச்சிட்டு அது கூட கெட்டியான பாலை சேர்த்தா ரவா கேசரி மிகுந்த சுவையோட இருக்கும், நல்லா சாஃப்டாவும் இருக்கும். ரெண்டாவது டிப்ஸ், குலாப் ஜாமுக்கு மாவை பிசையும் போது தண்ணிக்கு பதிலா பால் சேர்த்து பிசைஞ்சு கடைசியா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சு செஞ்சா குலாப் ஜாம் பிரியாமலும் சுவை கூடுதலாகவும் இருக்கும். மூணாவது டிப்ஸ், லட்டு செய்யும் போது சர்க்கரைக்கு பதிலா டைமண்ட் கற்கண்டு சேர்த்து செஞ்சா லட்டு ரொம்ப நாளைக்கு ஈரத்தன்மையோட இருக்கும், உலர்ந்து போகாது. இந்த வீடியோல இருந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.